எதுக்கு இந்த பதிவுனா, இங்கே பாருங்க, கம்மாயில் தண்ணி ஃபுல்லாக இருக்குது. இந்த கம்மாய் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா வளையாங்குளத்தில், மதுரை மாவட்டம் வளையாங்குளத்தில் இருக்குது. இந்த கம்மாய் தான் இது. இன்னும் அங்கிட்டு ஒரு கம்மா இருக்குது. ஃபுல்லாகவே கம்மா தான். கண்ணுக்கு எட்டுற தூரம் பூரா தண்ணி தான். என்ன போனோம் அங்கே கொள்ள தூரம் இருக்குது. அப்படியே போனால் அப்படியே பார்க்கலாம். தண்ணியை பாருங்கள். தண்ணியை பாருங்கள், ஃபுல்லாக தண்ணி தான். பூரா விவசாயம் தான் நண்பர்களே. இங்கே இந்த தண்ணி வச்சு தான் விவசாயம் பண்ணுறாங்க. இங்கே பாருங்க நண்பர்களே, கண்ணுக்கு எட்டுற தூரம் விவசாயம் தான். நெல் போட்டிருக்காங்க, பூ போட்டிருக்காங்க, போட்டிருக்காங்க. விவசாயம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எட்டுன தூரம் பூரா விவசாயம் தான் நண்பர்களே. இது ஃபுல்லாகவே தண்ணி இங்கேருந்து தான் போகுது. தண்ணி எடுக்கிற தோற வச்சுருக்காங்க பாருங்க. வந்திருக்குது. இந்த மாடை வச்சுருக்காங்க, தண்ணி எடுத்து விட்ருக்காங்க. இது வந்து சின்ன மாடா வழுக்கி விட்டுருதா என்னன்னு தெரியல. இதான் நம்ம தண்ணி போவோம், அதில் தான் எடுத்து விடுவாங்க. பெரிய கம் பெரிய கம்பம் எடுத்து விட்றது வந்து அங்கே இருக்குது பாருங்க. எட்டு ரூபா போகிறாங்க. நம்ம ஊரில் தண்ணி வரல, இங்கே இருக்குது பரவாயில்ல. நம்ம இங்கே தண்ணி இருக்குது நண்பர்களே. பாருங்க, பூரா விவசாயம் தான் நண்பர்களே. இந்த தண்ணி வச்சு தான் எல்லாம் விவசாயம் பண்ணுறாங்க. இதான் இந்த காடு ஃபுல்லாக பூராமே காடு தான் விவசாயம் பண்ணுறாங்க. பாருங்கள், அது விநாயகர் கோயில் இருக்குது. அங்கே இருக்குது விநாயகர் கோயில். இங்கே வந்தேன்னா அங்கே தான் டைம் பேஸ் ஸ்பெண்ட் பண்ணுவேன். எப்படி இருக்குண்ணே. எங்கே போயிட்டுருக்குன்னா தண்ணி வர மடை எங்கே இருக்குன்னு பார்க்க போயிட்டுருக்கு. அது சின்ன மடை, இது வந்து பெரிய மடை. தண்ணி திறக்கிறது வைக்கிறது எல்லாம் குளிப்பாங்க. இங்கே வந்து கால் டயத்தில் வந்தால் குளிப்பாங்க. கால் டயத்தில் சாயந்தர டயத்தில் வந்தால் குளிப்பாங்க. திறந்துருவாங்க. எட்டுற தூர அளவு ஃபுல்லாக தண்ணியாக தான் இருக்குது. பூரா விவசாயம் தான். தண்ணி விவசாயத்துக்கு இங்கே தானே எடுப்பாங்க. பாருங்க, விவசாயம் பண்ணுறது தண்ணி போயிருக்குங்களா? இதெல்லாம் தண்ணி போகும், இதுலேயும் போகும். ஓ வரைக்கும் போகுது பாருங்க அவங்கள.